அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்ஹாபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஸ்ரஹ்லி சத்ரி வஸ்ஸிர்லி அம்ரி வஹுல் தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத்து. இன்றைய பதிவின் தலைப்பு இஸ்லாமிய வரலாற்றின் கருப்பு அத்தியாயங்களுடைய துவக்கம் என்பதாகும். இஸ்லாமிய வரலாற்றில் சோதனையான ஒரு அத்தியாயத்தினுடைய துவக்கம் என்று சொன்னால் அது கிலாஃபத்திலிருந்து மன்னராட்சிக்கு மாறிய ஒரு சம்பவமாகும். மோவியா இப்னு அபு சூபியான் அவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் அஹுல் பைத்துகளாகிய அல்லாஹ்வுடைய திருத்துதருடைய குடும்பத்திற்கும் செய்த துரோகமானது, தீங்குகளானது பற்றி சொல்லி மாய முடியாது. அது பற்றி நாம் இங்கே பதிவிடவிருக்கின்றோம். மோவியா ஒரு ஷஹாபி, வஹி எழுதியவர். அவரை குறை கூறுவது கூடாது, இன்னும் சொல்லப்போனால் ஷஹாபாக்களை குறை கூறுவதே கூடாது சொல்ல வாதத்தை முன்வைத்து யார் மோவியா அவர்களை குறை கூறுகின்றார்களோ அவர்களுக்கு மோசமான மரணம் ஏற்படும் என்று சொல்லக்கூடிய அறிஞர்கள் நம்முடைய சமுதாயத்தில் உண்டு. மோவியாவை குறை கூறினால் உடனே என்னை போன்ற வாதத்தை எடுத்துப்பவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பட்டம் என்னென்னு சொன்னால் ஒரு ஷியா என்று சொல்லக்கூடிய பட்டமாகும். நான் எந்த ஒரு ஷியா கிரந்தத்தையும் ஆதாரமாகவோ அதனை அடிப்படையாக கொண்டு என்னுடைய வாதத்தை முன்வைக்கவில்லை. சுன்னத்துல் ஜமாத்தினுடைய அறிஞர் பெருமக்களாகிய அகமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லா அவர்கள், இமாம் தபரி ரஹமத்துல்லா அவர்கள், இமாம் இப்னு கசீர் ரஹமத்துல்லாவுடைய வாதத்தின் அடிப்படையிலே என்னுடைய ஆய்வினை நான் இங்கே எடுத்து வைக்கின்றேன். இன்னும் சொல்லப்போனால் நவீன கால அறிஞர்களாகிய அபுல் அலா மௌதூதி என்னும் அசுல் பன்னா போன்ற அறிஞர் பெருமக்களுடைய ஆதாரத்தின் அடிப்படையிலும் தான் என்னுடைய வாதமானது இங்கே இருக்கிறது. மோவியா இப்னு அபு சூபியான் இஸ்லாத்தை ஏற்றது மக்கா வெற்றியின் போதாகும். மக்கா வெற்றியின் போது இஸ்லாத்தை ஏற்றவர்களை துலக்கா என்று சொல்லுவார்கள். அவர்கள் முஹாஜிர்களுக்கோ அன்சாரிகளுக்கோ இணையானவர்கள் அல்ல. முஹாஜிர்கள் அன்சாரிகள் இஸ்லாத்திற்காக தன்னுடைய உயிரையும் பொருளாதாரத்தையும் கொடுத்தவர்கள். ஆனால் துலக்கா என்று சொல்லக்கூடியவர்கள் கடைசி காலத்தில் மக்கா வெற்றியின் பொழுது இஸ்லாத்தை நிர்பந்த ரீதியாகவோ அல்லது வேறு வழியே என்று சொல்லக்கூடிய அளவில் தான் ஏற்றுக்கொண்டார்களே தவிர முந்தைய ஷஹாபாக்கள் பெற்ற எந்த ஒரு தியாகத்தையும் அவர்கள் செய்யவில்லை. அந்த அடிப்படையில் துலக்கா என்று சொல்லக்கூடியவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வதாக எந்த வசனத்தையும் காண முடியாது. அதே சமயத்திலே திருமறை குரானிலே முஹாஜிர்களையும் அன்சார்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டு சொல்லக்கூடிய வசனம் நமக்கு பார்க்கப்படுகிறது.
முஸ்லீம் ஹதீஸில் வரக்கூடிய ஒரு சம்பவம் என்று சொன்னால், ஹாலித் பின் வலீத் அவர்களுக்கும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களுக்கும் ஒரு முறை ஒரு சண்டை ஒன்று ஏற்படுகிறது. அந்த சண்டைக்கு இடையே ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலி அவர்களை திட்டிவிடுகின்றார்கள். அப்போது இதனை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னுடைய சஹாபாக்களை நீங்கள் யாரும் திட்டக்கூடாது, குறை கூறக்கூட சொல்லக்கூடிய கட்டளை அங்கே பிறப்பித்தார்கள். ஹாலித்தோடு அல்லாஹ்வுடைய திருத்தூர் அவர்கள் கூறியது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஹாலித்தினோடு என்னுடைய ஷஹாபாக்களை குறை கூறாதீர்கள், திட்டாதீர்கள் என்று சொல்லக்கூடிய அர்த்தம் என்னென்னு சொன்னால், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் போன்ற ஷஹாபாக்கள் ஆரம்பகால ஷஹாபாக்கள் ஆவார்கள். ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்ற இவர்கள் இஸ்லாத்திற்காக ஏராளமான துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்தவர்கள். அதே சமயம் ஹாலித் பின் வலீது போன்ற ஷஹாபாக்கள் ஹுதைபியா ஒப்பந்தத்திற்கு பின்னால் இஸ்லாத்தை ஏற்றவர்கள். அதனால் ஆரம்பகால ஷஹாபாக்களாகிய முஹாஜிர்களாகிய அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் போன்ற ஷஹாபாக்களை திட்டுவதற்கான அதிகாரம் ஹுதைபியா ஒப்பந்தத்தின் போது இஸ்லாத்தை ஏற்ற ஹாலித் பின் வலீத் அவர்கள் கிடையாது. அதே சமயம் மோவியா அவர்களோ துலக்கா என்று சொல்லக்கூடிய மக்கா வெற்றிக்கு பின்னால் இஸ்லாத்தை ஏற்றவர்கள் அவர்கள். இந்த மோவியா அவர்களை, துலக்கா அவர்களை அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுடனோ, உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்களுடனோ, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடனோ, அலி ரலியல்லாஹு அவர்களுடனோ இது போன்ற ஷஹாபாக்கள் அவர்களோடு ஒப்பிட்டு பேசுவதை கூடாது. மோவியா ஒரு துலக்கா, அதே சமயம் முஹாஜிர்களும் அன்சாரிகளும் ஏகாரமான தியாகத்தை இஸ்லாத்திற்காக செய்தவர்கள் அவர்கள். மோவியா வஹி எழுதுன்னு சொல்ல அர்த்தத்திலே அவருக்கு சில சிறப்பு அந்தஸ்துகளை கொடுப்பதுண்டு, சிறப்பித்து பேசுவதுண்டு. மோவியா அவர்கள் வஹி எழுதியவராவார் என்று. இது பற்றி அகமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், மோவியா வஹி எழுதியவர் சொல்வதற்கு எந்த ஆதாரமும் இல்லை, அது ஏற்புடையதும் அல்ல. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் பிரார்த்தித்ததாக ஒரு ஹதீஸ் உண்டு. அல்லாஹ்வே, நீ மோவியாவிற்கு வேதமும் கணக்கும் கற்பித்து கொடுப்பாயாக, படிப்பித்து கொடுப்பாய் சொல்லக்கூடிய ஒரு துவாவாகும். இந்த துவாவை பொறுத்தவரை மோவியா பிற்காலத்தில் வேதத்தின் அடிப்படையில் நடக்காமல், கணக்கென்று சொல்லக்கூடிய நீதமான முறையில் நடக்காமல் இருக்கக்கூடிய என்ற அர்த்தத்தில் தான் அவருக்கு நீ வேதத்தையும் ஞானத்தையும் கணக்கையும் கற்பித்து கொடுப்ப சொல்ல வசனத்தை துவாவை செய்கின்றார்களே தவிர அவர் வேத ஞானம் நிரம்பியவர் அல்ல, கணக்கும் அறிந்தவர் என்பதை அடிப்படையில் தான் கற்பித்து கொடு என்று அல்லாஹ் தூதர் பிரார்த்தனை செய்கின்றார்கள்.
இன்னும் அல்லாஹ்வுடைய திருத்துதவர்கள் மதீனாவில் இருக்கும் பொழுது மோவியா அவர்களோ மக்காவில் தான் இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூருடைய கடைசி காலகட்டத்தில் தான் மோவியா அவர்கள் மக்கா வருகின்றார்கள். அதனால் வஹியை எழுதி வைக்க சாத்தியம் இல்லை என்பது தான் அறிஞர்களுடைய வாதமாக இருக்கிறது. மோவியா வஹி எழுதி வைத்தார் என்று செய்தி மோவியா அவர்களை உருவாக்கிய ஒரு கட்டுக்கதையாகும் என்பதை அறிஞர் பெருமக்களுடைய வாதமாக இருக்கிறது. அப்படியே மோவியா ஒரு வஹி எழுதியவர் என்று சொன்னாலும் அல்லாஹ்வுடைய திருத்தூர் காலகட்டம் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு வஹி எழுத்தாளர் இருந்தார். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் அவருக்கு ஒரு தண்டனையை கொடுத்தார். எப்படிப்பட்ட தண்டனை என்று சொன்னால், அப்துல்லாவை எங்கு கண்டாலும் கொலை செய்ய சொல்லக்கூடிய கட்டளையாகும். ஆக வஹி எழுத்தாளருடைய தலைக்கே உத்தரவாதம் இல்லை என்று சொல்ல அடிப்படையில் அவர் தவறு செய்த காரணத்தினால் அவருக்கு தண்டனையாக அவரை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய கட்டளை அல்லாஹ் திருத்தூர் பிறப்பித்திருக்கும் பொழுது வஹி எழுத்தாளர் என்று சொல்லுகிற அடிப்படையில் எந்த ஒரு முக்கியத்துவமும் இஸ்லாத்தில் இல்லை என்பதைத்தான் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. தவறு செய்தால் தண்டனை உண்டு. அது மோவியாவாக இருந்தாலும் சரி அப்துல்லாவாக இருந்தாலும் அடிப்படையில் தான் கொள்ள வேண்டுமே தவிர வஹி எழுத்தாளர் சொல்கிற அடிப்படையிலே மோவியாவிற்கு எந்த ஒரு சிறப்பு அந்தஸ்தையும் கொடுக்க வேண்டிய அவசியம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். உஸ்மானுடைய காலகட்டத்தில் தான் இந்த அப்துல்லா என்று சொல்லக்கூடியவன் உஸ்மான் அவரிடம் அடைக்கலம் தேடி பாவ மன்னிப்பு கேட்டபோது உஸ்மான் அவர்கள் அவரை மன்னித்து அனுப்பினார் சொல்லக்கூடிய செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து அம்மார் அவர்களை பற்றி நமக்கு தெரியும். சுமையா யாசிருடைய குமாரனாகிய அம்மார் அலி அவர்கள், அவர்களை பற்றி அல்லாஹ் திருத்தூதர் சொல்லும் பொழுது, அம்மாரே, இவர்களை ஒரு குழப்பக்காரர்கள் கொலை செய்வார்கள். அம்மார் அவர்களை குழப்பக்காரர்கள் கொலை செய்வார்கள். அம்மாரோ நேர்வழியின்பால் இருக்கக்கூடியவர், அவர்களுக்கு எதிரானவர்களோ வழிகேட்டின்பால் உள்ளவர் சொல்கிற ஹதீஸானது புகாரிலே வருகிறது. இந்த ஹதீஸிலிருந்து இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர் சொல்லக்கூடிய ஹிதாய கிரந்தத்தில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், அலி அவர்கள் பக்கம் சத்தியம் இருந்தது, அவரை எதிர்த்து போரிட்ட மோவியாவின் பக்கம் அசத்தியம்தான் இருந்தது. அலி அவர்களுடன் நின்று போரிட்ட ஹம்மார் அவர்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள், அபு சூபியாருடைய படையால் கொலை செய்யப்படுகின்றார்கள். இதிலிருந்து நமக்கு தெளிவான விஷயம் என்னவென்று சொன்னால், மோவியாவின் பக்கம் அசத்தியம் இருக்கிறது, அலியின் பக்கம் சத்தியம் இருக்கிறது. சத்தியத்தின் பக்கம் அலியின் பக்கம் நின்று போரிட்ட அம்மார் அவர்கள் கொலை செய்யப்படுன்னு சொன்னால் குழப்பக்காரர்களாகிய மோவியாவுடைய கூட்டம் தான் அவரை கொலை செய்ய விளங்கிக் கொள்ள முடிகிறது.
இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு சொல்லக்கூடிய விளக்கத்தை சொல்லும் பொழுது, அம்மார்களுடைய கொலையை பற்றி மோவி அவர்கள் கூறியது என்ன தெரியுமா? அம்மாரோடு கொலை செய்யப்பட்ட மற்றொருவருடைய இணைத்து மோவி அவர்கள் கூறுகின்றார்கள், என்னுடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. யார் பக்கத்திலிருந்து சொன்னாலும் சரி, இந்த மகிழ்ச்சியை என்னால் ஈடு செய்ய முடியாத அளவிற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொல்லக்கூடிய விஷயமானது அம்மாருடைய மரணத்தை பற்றி அறிந்த மோவியா அவர்கள் அளவில்லா மகிழ்ச்சி அடைந்ததாக இந்த செய்தி இங்கே இடம்பெற்றிருக்கிறது. இதனை சொன்னவர் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். முஸ்லீம் சமுதாயம் இரு பிரிவுகளாக பிரிந்து சுமையாவுடைய மகன் சத்தியத்திற்கு பக்கம் இருப்பார் என்று சொல்லக்கூடிய ஹதீஸானது பைஹியிலே வருகிறது. முஸ்லீம் சமுதாயம் இரு பிரிவுகளாக பிரிந்து போர் செய்யும், சுமையாவுடைய மகன் சத்தியத்தில் இருப்பார் சொல்கிற ஹதீஸானது பைஹியிலே வருகிறது. இந்த பைஹியினுடைய ஹதீஸில் இது பற்றி இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி கொடுத்த விளக்கம் என்று சொன்னால், அலி அவர்களும் மோவியா அவர்களுக்கும் நடந்த போரில் பத்ரு சஹாபாக்கள் யார் பக்கம் நின்றார்னு சொன்னால் அலியின் பக்கம்தான் நின்றார்கள். எந்த ஒரு பத்ரு சஹாபியும், பத்ரு யுத்தத்தில் கலந்து கொண்ட எந்த ஒரு சஹாபியும் மோவியாவின் பக்கம் நிற்கவே இல்லை என்று சொல்லக்கூடிய விஷயத்தை இங்கே இப்னு கசீர் அவர்கள் பதிவு செய்தார். இன்று இந்த பூமியில் வாழக்கூடிய பத்ரு சஹாபாக்கள் அனைவரும் அலியுடன் மட்டுமே இருந்தார்கள். அலியுடன் மட்டுமே இருந்தார்கள். அமீருல் மோமினாகிய அலியுடன் மட்டுமே இருந்தார்கள். அவர்களுக்கு பையத் செய்பவர்கள், அவர்களும் ஒத்து நிற்பவர்களும் மட்டுமே இந்த பூமியில் அவர்கள் சிறந்தவர் சொல்லக்கூடிய விஷயத்தை இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். பத்ரு யுத்தத்தில் கலந்து கொண்ட எந்த ஒரு சஹாபியும் மோவியாவின் பக்கம் நின்று போர் செய்யவே இல்லை. மோவியாவிற்கு எதிராகத்தான் நின்று போர் செய்திருக்கின்றார்கள். ஜுபைர் அலி அவர்களையும் தல்ஹா அலி அவர்களை பற்றி நாம் அறிந்திருக்கின்றோம். ஜுபைரும் தல்ஹாவும் சொர்க்கத்துக்கு முன்னறிவிப்பு செய்யப்பட்ட 10 சஹாபாக்கள் இருவராவார்கள். ஜுபைர் அலி அவர்கள் ஆயிஷா ரலீலா அவர்களுடன் நின்று போர் செய்கின்றார்கள். தல்ஹா ரலி அவர்களும் ஆயிஷா ரலி அவர்களுடன் நின்று அலியை எதிர்த்து போரிட தயாரானதும் பின்பு உண்மையில் அலியின் பக்கமே நியாயம் இருக்கிறது என்று விளங்கி கொண்டு அந்த போரில் கலந்து கொள்ளாமல் திரும்பி வருகின்றார்கள். அலியை எதிர்த்து நின்றவர்கள் ஜுபைர் அலி அவர்களும் தல்ஹா அலி அவர்களும்.
இந்த ஜுபைரும் தல்ஹாவும் திரும்பிய போது, போர் செய்யாமல் திரும்பிய போது, இப்னு ஜர்மூஸ் என்று சொல்லக்கூடிய மோவியாவினுடைய படையில் இருந்து சொல்லக்கூடிய மோவியாவினுடைய விசுவாசியாகிய இப்னு ஜர்மூஸ் என்று சொல்லக்கூடியவன் ஜுபைர் அவர்களை கொலை செய்து விடுகின்றான். இப்னு சபியாவினை கொலை செய்தவன் நரகத்தில் உள்ளான் என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொல்லியிருக்கின்றார்கள். இப்னு சபியான்னு சொன்னால் அது ஜுபைர் அலி அவர்கள், சபியாவினுடைய குமாரன் தான் ஜுபைர் அலி அவர்கள். ஆக ஜுபைர் அவர்கள் சொர்க்கத்திற்கு உரியவர், முன்னறிவு செய்யப்பட்ட 10 சஹாபாக்கள் ஒருவர். அவரை கொலை செய்தவனோ மோவியாவினுடைய விசுவாசியாகிய இப்னு ஜர்மூஸ் என்று சொல்லக்கூடியவன் ஆவான். அப்படிப்பட்ட ஜுபைர் அலி அவர்கள் கொன்றது மோவியாவினுடைய அடியாளாவான் என்று வரலாறு குறித்து வைத்திருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய மாமி மகனே ஜுபைர் அலி அவர்கள் ஆவார்கள். ஜுபைர் அவர்கள் அலியை எதிர்த்து பின்பு திரும்பியதை காண சகிக்காமல் ஜுபைர் அலி அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் இர்மு ஜர்மூஸ் சொல்லக்கூடிய முறை கொலை செய்கின்றான். அடுத்து தல்ஹாவுடைய விஷயத்தை பார்க்குமானும் தல்ஹார் அலி அவர்கள் சொர்க்கத்திற்கு முன்னிறுப்பு செய்யப்பட்ட மற்றொரு சஹாபியும் ஆவார்கள். சத்தியத்தின் பக்கம் நின்று போரிடுவதாக நினைத்து கொண்டு அலியை எதிர்த்து போர் செய்தார்கள். போர் செய்ய தயாரானார்கள். இந்த நிலையில் அவர் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டு தௌபா செய்து திரும்பி அலியை எதிர்க்காமல் திரும்பியார். இப்படிப்பட்ட ஷஹாபி தல்ஹார் அலிலா அவர்களை மர்வான் இப்னு ஹக்கீம் சொல்லக்கூடியவன், மோவியாவினுடைய ஆத்ம விசுவாசி, மோவியாவால் ஜனாதிபதி கவர்னராக நியமிக்கப்பட்டவன். இந்த மர்வான் இப்னு ஹக்கீம் சொல்லக்கூடியவன் மோவியாவுடைய ரகசிய காப்பாளனும் ஆவான், மதீனாவுடைய கவர்னராக அனுப்பப்பட்டவன் ஆவான். இப்படிப்பட்ட மர்வான் இப்னு ஹக்கம் சொல்லக்கூடியவன் தான் தல்ஹார் அலி அவர்கள் கொலை செய்கின்றார்கள். மோவியாவுடைய கூட்டத்தை சார்ந்தவர் தான் ஜுபைரை கொன்றவனும் தல்ஹாவை கொன்றவனும் ஆவான். ஆக இப்படிப்பட்ட கொலை செய்ய துணிந்த மோவியா அவர்களை குறை கூறாதீர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை வைத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக உண்மையில் இவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய வசனத்தை எப்படிதான் விளங்கி கொண்டார்கள் விளங்க முடியவில்லை. அலி அலி அவர்களையும் ஹசன் அலி அவர்களையும் ஹுசைன் அலி அவர்களையும் அஹ்லுல் பைத்துகளையும் சதா சபித்து கொண்டிருக்கக்கூடிய வசனத்தை ஒவ்வொரு ஜும்மாவின் போது அரங்கேற்றி கொண்டிருந்தவர் தான் இந்த மோவியா அவர்கள். மக்காவிலும் மதீனாவிலும் ஜும்மா குத்துபா ஓதும் பொழுது அலி ரலி அவர்களையும் ஹசன் அலி அவர்களையும் ஹுசைன் அவர்களையும் சபித்து கொண்டு சொல்லக்கூடிய அந்த சாப பிரார்த்தனையை செய்யும்படி கட்டளையிட்டது இந்த மோவியா அவர்களாவார்கள். இந்த சாப பிரார்த்தனையை கிட்டத்தட்ட உமர் இப்னு அப்துல் அசீஸ் காலம் வரைக்கும் நீடிந்தது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் ரலீலா அவர்கள் ஆட்சியேற்றது முதல் முதலாக தடை செய்தது இந்த சாப பிரார்த்தனையாகும். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஜும்மாவின் பொழுதும் மக்காவிலும் மதினாவிலும் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய குடும்பத்தினராகிய அஹ்லுல் பைத்தினை சபிக்கக்கூடிய சாப பிரார்த்தனை செய்யக்கூடியவர் தான், கட்டளையிட்டவர் தான் இந்த மோவியா அவர்கள். இந்த மோவியா அவர்களை ரலியல்லாஹ் என்று சொல்லக்கூடியதற்கு எந்த விதத்தில் நியாயம் சொல்லி பாருங்கள். இந்த சாப பிரார்த்தனையை நடப்பில் கொண்டு வந்தது மோவியா அவர்கள் என்றுதான் இப்னு தைமியா அவர்கள் கூட கூறுகின்றார்கள். இப்னு தைமியாவுடைய விசுவாசிகளாகிய இன்றைக்கு இருக்கக்கூடிய சலஃபுகள் மோவியா அவர்களையும் அவருடைய மகனாகிய யஜீத் அவர்களையும் கூட, யஜீத் அவரையும் கூட ரலியல்லாஹ் அன்ஹுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கும் பொழுது இவர்கள் அஹ்லுல் பைத்தின் மீது உண்மையிலேயே பாசம் வைத்திருக்கின்றார்களா என்பதைத்தான் இங்கே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத்.